வணக்கம் மக்களே. வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் அவ்வளோ நன்மைகள் தான் சொல்ல போகிறேன். அது என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனோட வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். உணவில் நெல்லிக்காயை சேர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக இதை நான் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுனால முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிடுங்க. ஸோ நெல்லிக்காயில் உள்ள கரோட்டின் கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க உதவும். குறிப்பாக கண் பார்வையை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் விஷயமா வந்து மழை காலத்தின் போது பலவிதமான நோய் தொற்றுகளால் அவதிப்படுவாங்க. இதற்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து பலவீனமாக இருப்பது தான் காரணம். உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக தினமும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை சாப்பிட்றது உங்களுடைய உடலை வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்துடன் ஆரோக்கியமாக வந்து வச்சுக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் எடையை குறைத்தல். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான மண்டலத்தை வலுவாக்க உதவுது. மேலும் இது உடலில் மெட்டபாலிசத்தை அளவை வந்து மேம்படுத்தி உடல் எடையை குறைக்க வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை சாப்பிட்டு வர உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் வந்து மிகவும் வந்து குறையும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ அடுத்த விஷயம் வந்து ஆற்றலை மேம்படுத்தும். நெல்லியில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குது. இது உடலில் ஆற்றலை மேம்படுத்த உதவுது. தினமும் காலை வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை சாப்பிட்டு வர உங்களுடைய உடலில் ஆற்றலை வந்து அதிகரிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நச்சுகளை வெளியேற்றும். தினமும் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றிலேயே நெல்லிக்காய் சாப்பிட்டா உடலை தேங்கி இருக்கக்கூடிய நச்சுகள் வெளியேறும். மேலும் நெல்லிக்காயில் உள்ள நீர் சத்து அதிக சிறுநீரை வந்து உற்பத்தி செய்து அதன் வழியே கழிவுகளை வெளியேற்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறப்ப அதை நம்ம வாங்கி சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா? அதே தாங்க இந்த ஆம்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல்லிக்காய் கனி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்டு இருக்குது. வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. நெல்லிக்காயில் நிறையவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால தான் உங்களுடைய உடலை வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செரிமானத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அதே மாதிரி நச்சுகளை நீக்கும். ஸோ உங்களுடைய உடலில் கழிவுகள் அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். செரிமானத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால தான் அந்த நச்சுகளை வெளியேற்றுவதன் மூலம் உங்களுடைய செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இதயத்திற்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களும் சரி, வைட்டமின்களும் சரி, அந்த சக்திகள் பொதிஞ்சு காணப்படக்கூடிய இந்த ஒரு நெல்லிக்காயை நீங்கள் தவறாமல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, தோலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் எடையை குறைக்க, அந்த மாதிரி உங்களுடைய உடலை வந்து அனைத்து விஷயங்களையும் பாதுகாக்க, அனைத்து உடல் பாகங்களையும் பாதுகாக்க. ஸோ இந்த நெல்லிக்கனியில் அட்டகாசமான நன்மைகள் இருக்குங்க. ஒன்று சொல்கிறேன், 100 கிராம் நெல்லிக்காயில் 44 கலோரிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 10.18 கிராம் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது. நிறையவே வந்து கொழுப்பு சத்துக்கள், அதாவது கொழுப்பு சக்தின்றது நல்ல கொழுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நார் சத்து, vitamin C, vitamin A, calcium இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ உடல் எடையை வந்து குறைக்க, உடல் எடை குறைப்பு அப்படின்ற ஒரு பாட்க்கு இந்த நெல்லிக்கனி அவ்வளோ நன்மைகளை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் விஷயம், உங்களுடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ நெல்லிக்காயில் ஃபைபர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதனால் இதை சாப்பிட்டவுடன் நமக்கு வயிறு முழுமையான உணர்வு கிடைத்துவிடும். இதனால் அதிக கொழுப்புள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதிலிருந்தும் நம்ம தப்பிக்கலாம். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வைட்டமின் சி சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் ஒன்று நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இதனால் உங்களுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ஜியன் உற்பத்தி அதிகரித்து முக்கியமாக உடல் பாகங்களுக்கு நன்மை பயக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. ரொம்பவே நம்மளுடைய கண்ணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், அதே மாதிரி தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்திலேருந்தே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் தான் இருக்கும். அதனால் இயற்கையோடு ஒன்றிணைந்த நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள் வந்து உணவு முதல் மருந்து வரை இயற்கையோடைய வளங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் அவர்களுடைய ஆயுட்காலம் எப்படி இருந்துச்சு? நிறைய நாள் வாழ்ந்தாங்க, நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன் நெல்லிக்காயில் அவ்வளோ ஊட்ட சக்திகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தினசரி வந்து நெல்லிக்கனி எடுத்துக்கொள்வதன் மூலம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமா கிடைக்கும் கிடையாது. பல வகைகளில் அதிகமான அந்த வைட்டமின் சி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்கனி தான் நம்மளுடைய முடி வளர்ச்சியிலேருந்து உடல் எடை குறைப்பு வரை நிறைய வந்து விஷயங்களுக்கு பயன்படுது. தினசரி நெல்லிக்காயை உட்கொள்ளும் போது இரைப்பையில் வந்து பார்த்திங்கன்னா அமிலங்கள் சுரக்கப்பட்டு ஜீரண மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குது. ஸோ நெல்லிக்காயில் உள்ள நார் சத்து மலச்சிக்கலை போக்குவதோடு நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெல்லிக்காயில் உள்ள பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புகள் தலைமுடி வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. ஸோ நெல்லிக்காய் பொடியை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தேய்த்து வந்தால் பொடுகு மற்றும் இளநரை போன்ற பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். முடி வேர்கள் வந்து வலிமையாக வைத்து கொள்ள நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை அள்ளித்தர நிறையவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நெல்லிக்காயில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதனால மூளையில் உள்ள நரம்பு செல்களை பலப்படுத்துது. இதனால் மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதோடு ஞாபக சக்தி அதிகமாகும். ஸோ பள்ளி குழந்தைகளுக்கு வந்து தினமும் நெல்லிக்காயை வந்து சாப்பிட்டு கொடுக்கறது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவு அருந்திய பின் நெல்லிக்காயை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சாப்பிடும் சாப்பாட்டில் உள்ள மாவு சத்து ரத்தத்தில் வந்து வேகமாக கலப்பதை தடுக்குது. சர்க்கரை நோயாளிகள் தினசரி நெல்லிக்காயை சாப்பிட்றதுனால இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெல்லிக்காயில் வைட்டமின் ஏ உள்ளதுனால கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. நம்ம உண்ணும் உணவில் உள்ள சத்துகள் இரைப்பையில் உறிஞ்சப்படுவதை நெல்லிக்காய் வந்து ஊக்குவிக்கிறது. ஸோ அது மட்டும் கிடையாது, இரும்பு சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்ட பின் நெல்லிக்காய்களை சாப்பிட்றதுனால உணவில் உள்ள அந்த இரும்பு சத்தை உரிய உதவக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறீங்களா? தினசரி 5 முதல் 6 நெல்லிக்காயை வழக்கமாக சாப்பிட்டு வரும்போது நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ நெல்லிக்காய் சாப்பிட்டதும் வந்து தண்ணீர் குடிக்காவிட்டால் பழத்தில் உள்ள சிட்ரிக் அமிலம் பற்களில் உள்ள எனாமலை வந்து சேதப்படுத்துது. ஸோ இதற்கு நெல்லிக்காயை சாப்பிட்டவுடன் ஒரு கிளாஸ் தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா வைத்து வாயை கொப்பளிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளுடைய உடலை வந்து காப்பாற்றுது. அதே மாதிரி தான் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இதெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.